இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று என்னோடு சேர்ந்தமைக்கு நன்றி. நம் வாழ்வை சீரழித்து நாசமாக்கிக் கொண்டிருக்கின்ற பழைய பழக்க வழக்கங்களை நாம் உடைத்து எறிய வேண்டும். புதிய பழக்கங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆக்கமுள்ள கிறிஸ்தவர்களின் பழக்கங்களை பற்றி பேச உள்ளேன். தொடர்ந்து பாருங்கள். அதிக மாற்றம் உண்டாக்கும் கிறிஸ்தவர்களின் பழக்கங்கள் என்ற போதனை இது. நான் என் வாழ்வில் ஒன்றை செய்து பிறகு இறுதியில் அதை செய்ததால் ஒரு நற்பலனும் இல்லாமற் போக விடமாட்டேன். மாற்றம் உண்டாக்க வேண்டும், ஆக்கம் இருக்க வேண்டும். முதலாவது, பழக்கம் என்றால் என்ன? பழக்கம் என்பது நாம் யோசித்து செய்ய வேண்டியதல்ல, அதை செய்ய வேண்டும் என்று ஞாபகப்படுத்தவும் தேவையில்லை. ஆனால் அது தொடர்ந்து தன்னிச்சையாக நம்மை அறியாமலேயே நாம் செய்யக்கூடியது. ஒன்றை திரும்ப திரும்ப செய்ததால் உருவாகும் ஒரு சுபாவம். இன்னொரு வகையில் ஒரே காரியத்தை நாம் அடிக்கடி பலமுறை செய்வோம் என்றால் ஒரு அளவிற்கு மேல் அதை யோசிக்காமலேயே செய்வோம். அது நம்மில் ஒரு பங்காகிவிடும். அது நம்மில் ஆழமாக பதிந்து விடுகின்றது. நம்மை அறியாமலேயே அதை தவறாமல் செய்து கொண்டு இருப்போம். சரி, நல்ல பழக்கங்கள் இருக்கிறது, கெட்ட பழக்கங்களும் இருக்கிறது. தீய பழக்கங்களை நிறுத்துவோம், நல்ல பழக்கத்தை உருவாக்குவோம். இது ஒரு கட்டளை என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் ஒரு பழக்கத்தை 30 நாளில் மாற்றவோ அல்லது உருவாக்கவோ நம்மால் நிச்சயமாக முடியும் என்று கேள்விப்பட்டேன். இது உண்மை என்பதையும் நான் அனுபவபூர்வமாக அறிந்திருக்கின்றேன். தீய பழக்கம் இருந்தால் அதை நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்து இருந்தால் 30 நாள் அதை செய்யாதிருந்தால் அதன் பிறகு அதன் மீது நாட்டம் இல்லாமல் போய்விடும். அது என்னவென்றால், சாப்பிட்டவுடனே மிட்டாய் சாப்பிடும் பழக்கமோ அல்லது அளவிற்கு அதிகமாக பணம் செலவழிப்பதோ அல்லது எதுவாக இருந்தாலும் அந்த சோதனைகளை மேற்கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினால் ஒரு 30 நாட்கள் முற்படுவீர்கள் என்றால் முதல் 5, 6, 7 நாட்கள் மிக கடினமாக இருக்கும். ஏனென்றால் சோதனை காலம் என்று ஒன்று உண்டு. நாம் நல்லவற்றை தேர்வு செய்தாலும் நல்ல பிரதிபலன் கிடைக்காது என்று சாத்தான் நம்மை நினைக்க வைக்க முயலுவான். ஒத்துக்கொள்கிறீர்களா? 5, 6, 7 நாட்களில் பெரிய மாற்றம் ஒன்றும் வராது. சொல்லப்போனால் நாம் நல்லதை செய்யும் போது சில சமயங்களில் அக்னி சூளையில் நம்மை போட்டதை போல் இருக்கும். அதுவும் 7 மடங்கு அதிக அனல் மூட்டிய சூளை. இதன் அர்த்தம் நமக்கு புரிவதே இல்லை. நான் நல்லது தானே செய்கிறேன், ஆனால் பிரச்சனை அதிகரிச்சுட்டே இருக்கே என்று புலம்புகின்றோம். இந்த விடாமுயற்சியும் மன உறுதியும் அசையாத நம்பிக்கையும் வசனம் உண்மை என்ற அறிவும் தொடர்ந்து பிடித்து கொள்ள வேண்டும் என்ற தன்மையும் வேண்டும். இந்த நிலையை நாம் கடந்து விட்டால் பிறகு ஒவ்வொரு நாளும் அதை செய்வது நமக்கு எளிதாகிக் கொண்டே இருக்கும். இந்த நிலையை அனுபவித்தவர்கள் யாராவது இதை சாட்சியாக பகிர்ந்து கொள்ள முடியுமா? எப்போதும் நான் புகைப்பிடிப்பேன். 9 வயதில் இருந்தே புகைப்பிடிப்பேன். என்னை விட பெரியவர்களோடு பழகுவேன். அவர்கள் புகைப்பார்கள், நானும் புகைத்தேன். அது தவறு என்று தேவன் என்னை உணர்த்திய போது அதை நிறுத்திவிட முயன்றேன். 1000 முறையாவது நிறுத்தியிருப்பேன், உங்களில் பலரைப் போல. அடுத்த சிகரெட் வரைக்கும் புகைக்கவே மாட்டேன். மறுபடியும் புகைப்பேன், பிறகு நிறுத்தி விடுவேன். புகைக்க வேண்டும் என்று தோன்றினால் ஒன்றும் கிடைக்காது. அந்த எண்ணம் தோன்றிய உடனேயே சட்டை பை, குப்பை தொட்டி என்று எல்லா இடத்திலும் தேடி கண்டுபிடித்து புகைத்து விடுவேன். தேவன் என்னை பலமாக உணர்த்தினார். பிறகு நான் நினைத்தேன், இந்த உணர்வால் இப்படி ஒரு பரிதாப நிலையில் கிடக்கிறேனே, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கஷ்டப்பட்டு இதை எப்படியாவது என் வாழ்விலிருந்து அகற்றி விடுகிறேன். அப்போது முற்றிலுமாக விடுதலையாகி விடுவேன். உண்மைதான், முதல் சில வாரத்தில், அதுவும் முதல் சில நாட்களில் ஒரு சத்தம் என் காதில் கேட்கும். தாங்க முடியல, தாங்க முடியல. பிசாசு என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தான், புகைப்பதை நிறுத்தினால் இன்னும் குண்டாகி விடுவாய். இதை கேள்விப்பட்டதுண்டா? புகைப்பதை நிறுத்திவிட்டால் பருமனாகி விடுவாய். எப்போதும் ஒரு பழக்கத்தை நிறுத்த இன்னொரு பழக்கத்தை உருவாக்கிக் கொள்கிறோம். ஒரு தீய பழக்கத்தை இன்னொரு தீய பழக்கத்தால் மூடுகிறோம். புகைப்பதையோ மதுவையோ போதைப் பொருளையோ நிறுத்த வேண்டும் என்று முயல்பவர்கள் கண்டதை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயலுவார்கள். முதலில் என்னால் அப்படி செய்ய முடியவில்லை. ஆனால் அது முதல் சில நாட்கள் கஷ்டமாகவே இருந்தது. பிறகு நாள் முழுவதும் அந்த சிகரெட்டை பற்றியே நினைத்து கொண்டே இருப்பதைப் போல தோன்றியது. யோசித்தேன், யோசித்தேன், யோசித்தேன். ஒரு வாரம் கழித்து 2-3 மணி நேரம் வரை சிகரெட் யோசனையே வராமல் இருந்ததை கவனித்தேன். அப்படியே 2-3 நாட்கள் கடந்தன. பிறகு பாதி நாள் வரை அந்த யோசனையே இல்லாமல் கடந்தன. ஒரு தொடர் முன்னேற்றத்தை நாம் கடந்து போக முன்வர வேண்டியது அவசியம். தொலைபேசி ஜெபமும் பிறரிடம் சென்று கையை வைத்து ஜெபித்துக் கொள்வதும் மிகவும் அருமையான ஒரு காரியம்தான். ஆனால் ஒரு மாற்றத்தையும் நாம் செய்து கொள்ளாவிட்டால் இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்காது என்று நாம் அறிந்திருக்கின்றோம். சில கஷ்டங்களை பட்டு அதை கடந்து வர முற்பட வேண்டும். ஒரு தொடர்கிரியை செய்ய வேண்டியது மிக அவசியம். அற்புதமான காரியங்கள் ஏதும் சம்பவிக்காவிட்டாலும் அது உங்கள் விசுவாச குறைவினால் அல்ல. அவைகளின் வழியாக கடந்து செல்ல பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகிப்பார்.
நல்ல பழக்கத்தை உருவாக்க வேண்டும். ரோமர் 6:2 வேதம் சொல்கிறது, பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதில் வாழ்வது எப்படி? சொல்லுங்கள், பாவத்திற்கு மரித்தேன், பாவத்திற்கு மரித்தேன். நாம் எப்படி பாவத்திற்கு மரித்தோம்? புது இதயம் இருப்பதனால். புதிய ஆவியும் உண்டு. மறுபடி பிறந்த போது தேவன் தமது இருதயத்தையும் தம் ஆவியும் நம்மில் வைக்கிறார். எனவே நல்லதையே செய்ய வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் இருக்கிறது. உங்கள் சுயம் பாவத்திற்கு மரித்து விட்டது. பாவத்தோடு அதற்கு உறவே இல்லை. பாவத்தை அது விரும்பாது. தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். பாவம் மரித்து விடவில்லை, பாவத்திற்கு நாம் மரித்தோம். இதை புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். ஏனென்றால் சோதனையே வராது என்று அநேகர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சோதனை வராமல் இருந்தால் சோதனைகள் எப்போது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சோதனைகள் வரும் என்கிறது நம் வேதாகமம். நாம் சோதிக்கப்படுவோம். அந்த சோதனையை எதிர்ப்பதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை நம் வாழ்வில் அளிக்கப்பட்டுள்ளது. நாம் ரோமர் 4ஆம் அதிகாரத்தை கவனித்து பார்ப்போம் என்றால் அது சொல்கிறது, ஞானஸ்நானத்தினால் கிறிஸ்துவின் மரணத்தோடு அடக்கம் செய்யப்பட்டோம். பிதாவின் மகிமையான வல்லமையின்படி உயிர்த்தெழுந்ததைப் போல நாமும் வாழ்வின் நிறைவில் இயல்பாக நடந்து கொள்வோம். புது வாழ்க்கை அருளப்பட்டுள்ளது. புது பழக்கத்தை உருவாக்க வேண்டும். நாம் சிந்திக்கும் விதத்தில் புதிய பழக்கங்கள் வேண்டும். நாம் பேசும் விதத்திலும் புதிய பழக்கம் வேண்டும். நாம் நமது பணத்தை செலவழிக்கும் விதத்திலும் புதிய பழக்கம் வேண்டும். அதாவது இதுவரை நாம் வாழ்ந்து பழகி வந்ததை விட முற்றிலும் வித்தியாசமான சுபாவத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை முறையில் சில காலம் நாம் வாழ்ந்தால் உலக காரியங்கள் நமக்கு வினோதமாகவும் சாதாரணமற்றதை போலவும் தோன்றும். இப்படித்தான் இருக்க வேண்டும். வித்தியாசமாக சிந்திக்க கற்க வேண்டும். உண்மையை சொல்கிறேன், உலகத்தில் நாம் உணர்வற்று இருந்தால் நாம் கிறிஸ்தவ வாழ்வில் முன்னேறவில்லை என்று பொருள். ஆஹா, வித்தியாசமா இருக்கணுமா? சரி, இப்படியும் நாம் அளவிற்கு அதிகமாக இருக்க வேண்டாம். ஆக பாவம் மரிக்கவில்லை, பாவத்திற்கு நாம் மரித்து புது வாழ்வை இயல்பாக்கிக் கொள்ள வேண்டும். ரோமர் 8:13 பார்ப்போம். மாம்சம் சொல்வதன்படி வாழ்வோம் என்றால், என்றால் என்பது பெரியது, என்றால் செய்தால் நாம் தேர்வு செய்ய வேண்டிய ஒன்று. மாம்சம் சொல்வதன்படி எல்லாம் நாம் செய்வோம் என்றால் நிச்சயமாக சாவோம். ஆனால் பரிசுத்த ஆவியின் வல்லமையாலே மாம்சம் தூண்டும் கிரியைகளை அழிப்பது நமக்கு இயல்பாகி விடுகின்றது, அழித்து விடுகின்றோம். அப்போது நிஜமாகவும் வித்தியாசமாகவும் நாம் வாழ முடியும். அதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்பது உங்களுக்குள் இருக்கும் உள்ளான மனுஷனில் உறுதியாக அறிந்திருந்தும் நம் வெளியான இந்த மனுஷன் அதனை தடுப்பான்.
தேர்ந்தெடுக்க வேண்டும். மாம்சத்தை தேர்வு செய்தால் நாம் மரிக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. ஆனாலும் பரிசுத்தாவியின் வல்லமையாலே தேவனுக்கு நன்றி, நம் சுய முயற்சி தேவையில்லை. அனைத்தையும் சகித்து நல்லதை செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவரை நம் உதவிக்கு அழைத்துக் கொள்வோம். சோதனைகளை எதிர்க்க சுயமாக முயற்சி செய்யாதே. முதலாவது நாம் இப்படி சொல்ல வேண்டும், தேவனே உதவும். கெத்செமனே தோட்டத்தில் சீடர்களின் மனநிலைக்கு இதற்காகத்தான் இயேசு இப்படி அவர்களை ஜெபிக்கும்படி சொன்னார். சோதனைக்கு உட்படாதபடி ஜெபியுங்கள், சோதனை வராதபடி ஜெபியுங்கள் என்று சொல்லவில்லை. சோதனைகள் வரும், ஆனால் அவர் சொன்னார், சோதனைக்கு உட்படாத படிக்கு நீங்கள் ஜெபியுங்கள். வெற்றியோடு நாம் வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மிக எளிதானது, ஆனால் இதையே நாம் செய்ய வேண்டும். மாம்ச ஆசைகளை, விருப்பங்களை பலமுறை மறுப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். கடினமானதா? பரிசுத்த ஆவிக்கு இணங்கி மாம்சத்தை புறக்கணிக்க பழகிக்கொள்ள வேண்டும். நாம் அவருக்கு செவி கொடுத்தால் பரிசுத்த ஆவியானவரே நம்மை வழி நடத்துவார். ஆனால் மாம்சத்தை புறக்கணித்து தேவனுக்கு இணங்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஒரு முறை போதாது, பழக்கமாக்கிக் கொள்வோம். ரோமர் 7:15, உங்களுக்கு நீங்கள் மட்டுமே நல்லதை தேர்வு செய்ய முடியும். ரோமர் 7:15 பவுல் சொல்கிறார், என்னை எனக்கு புரியவில்லை, குழம்பி வியந்து போயிருக்கிறேன், பயிற்சி செய்யவில்லை. அனைவரும் சொல்வோம் பயிற்சி, அதாவது பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். பழக வேண்டுமானால் பயிற்சி செய்ய வேண்டும். நன்றாக இசை வாசிப்பவர்கள் பிராக்டிஸ் செய்வார்கள். நம் கூட்டங்களில் ஆராதனை அருமையாக இருக்கிறது. அவர்கள் இதற்கும் பயிற்சி செய்கின்றார்கள், முழு ஈடுபாடு கொடுக்கின்றார்கள். நான் இங்கு வந்து பிரசங்கம் செய்வதற்கு முன்பாக 1 மணி நேரம் இருந்து 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் வரை குறிப்புகளை மீண்டும் மீண்டும் தியானித்துக் கொண்டே இருப்பேன். மனப்பாடமாக தெரிந்த வசனங்களையும் புரட்டி எடுத்து வாசிப்பேன். மறுபடியும் வாசிக்கும் போது பயனுள்ளதாக அது இருக்கும். நான் என்ன செய்கிறேன் என்றால் இங்கு பிரசங்கம் செய்ய பிராக்டிஸ் செய்கிறேன். ஆகவே இங்கு வரும்போது பல சமயங்களில் அந்த குறிப்புகளையும் பார்க்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் அனைத்தும் எனக்குள் வந்துவிட்டது, தூண்டப்பட்டுள்ளது. ஏனென்றால் இதனை நான் மீண்டும் மீண்டும் பல முறை பயிற்சி செய்து இருக்கின்றேன். நாம் எதிலாவது மேலோங்க பயிற்சி செய்ய வேண்டியது மிக அவசியம். அன்பிலே நடப்பதில் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் அன்பிலே நடந்து பயிற்சி எடுக்க வேண்டும். நமக்கு தோன்றவில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவதை நாமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். மன்னிப்பதில் சிறந்து விளங்க விரும்பினால் சின்ன காரியங்களிலேயும் நம்மை புண்படுத்துபவர்களை உடனே மன்னிக்க பழகிக் கொள்ள வேண்டும். அதை தாமதப்படுத்தவே கூடாது. கசப்பின் வேர் நம் ஆத்துமா வரைக்கும் படர்ந்து செல்ல அவகாசம் கொடுக்க வேண்டாம். உடனே நாம் மன்னித்து விடுவோம். பிறர் புண்படுத்துவதை நாம் இப்படி பிரதிபலிப்போம். மன்னிக்கிறேன்.
உன்னை வெறுக்க நேரமில்லை, எனவே மன்னிக்கிறேன். லட்சியத்தோடு இருப்பேன், தேவனோடு இருப்பேன். நான் புண்படுத்தப்பட்டால் இது எனக்கு தடைக்கல்லாக இருக்கும். பிறகு நான் உட்கார்ந்து கொண்டு ஏன் என்னை புண்படுத்தினாய், எவ்வளவு வேதனையாக இருக்கிறது என்று யோசித்து கவலைப்பட வேண்டும். அப்படி செய்ய என்னிடம் நேரமில்லை. ஏற்கனவே இதனால் என் வாழ்வை கழித்து விட்டேன். இனி இப்படி வாழ சமயமே இல்லை. இதனால் பிறரை மன்னிக்க தோன்றும் என்று நாம் சொல்ல முடியாது. என்னை புண்படுத்தினவர்களை மன்னிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியதே கிடையாது. அறைய வேண்டும் போல இருக்கும். என்னை நானே பாதுகாக்க தோன்றும், பழி வாங்க வேண்டும் என்று தோன்றுமே தவிர அவர்கள் சந்தோஷப்பட பணம் கொடுக்க தோன்றுவதே கிடையாது. இதை 10,000 முறை சொல்லவும் தயங்க மாட்டேன். தோன்றுவதையெல்லாம் செய்தால் வெற்றியோடு வாழவே முடியாது. சில சமயங்களில் நல்லதை செய்ய வேண்டும் என்று தோன்றும். அதை செய்வதில் தேறிவிடுவோம். 2, 3, 4 மாதங்கள் அல்லது 2, 3 வருடங்களும் கூட நல்லதையே செய்ய வேண்டும் என்று நமக்கு தோன்றலாம். நல்லவர்களாக இருக்க தோன்றலாம், இரக்கப்பட தோன்றலாம், கொடுக்கவும் தோன்றும். பிறகு திடீரென்று ஒரு நாள் விழிக்கும்போது என்ன நடந்ததென்றே தெரியாது. ஒரு சுரப்பி எழுந்தது, இன்னொன்று படுக்கையில். பருப்பிற்கு பதில் ஆணியை சாப்பிட்டதை போல இருக்கும். பிறகு ஒன்றுமே தோன்றாது. ரட்சிப்பில் நிலை நிற்க தோன்றாது, ரட்சிக்கப்பட்டதை போல தோன்றாது, தேவாலயம் செல்லவும் தோன்றாது, என் நிகழ்ச்சியை பார்க்க தோன்றாது, ஒலிநாடாவை கேட்கவும் தோன்றாது, வேதம் வாசிக்கவும் தோன்றாது. எங்கேயாவது யாரும் இல்லாத இடத்தில் தனியாக போய் விழுந்து கிடக்கலாம் என்று தோன்றும். இது போன்ற நாட்களில் தான் நல்லதை செய்ய தேர்வு செய்ய வேண்டும். தேவனை உதவிக்கு அழைத்துக் கொள்ள வேண்டும். தெய்வமே எனக்கு உதவ வேண்டும், உதவும் தெய்வமே, உதவும் உதவும். என் வாயை மூட நீர் உதவாவிட்டால் இன்று நான் பிரச்சனையால் அகப்பட்டுக் கொள்வேன். தேவனே எனக்கு உதவும். சரி, இதை புரிந்து கொண்டோம். ரோமர் 7:18 பவுல் தொடர்ந்து சொல்கிறார், நன்மை ஒன்றுமே என்னில் இல்லை என்று அறிவேன், மாம்சத்தில் இல்லை. உள்ளான மனுஷனை சொல்லவில்லை, மாம்சத்தை குறிப்பிடுகிறார். நன்மை செய்ய விரும்புகிறேன், ஆனால் நான் செய்வதில்லை. செய்ய முற்படுகிறேன், ஆனால் அதை செய்ய தேவையான வல்லமை இல்லை. நம்மில் வல்லமை எதுவுமே இல்லை. வசனம் 19, நன்மையை செய்யாமல் பழக்கப்படுத்த தவறினேன். செய்ய வேண்டியதை செய்ய பயிற்சி எடுக்க தவறிவிட்டேன். ஒன்று தெரியுமா? நம் அறிவை குறித்து பெருமைப்படுகின்றோம். எனக்கு இது தெரியும், அது தெரியும், எனக்கு தெரியும். போதகர் போதிக்க துவங்கும் போதே ஓ அதெல்லாம் எனக்கு தெரியும் என்று நினைக்கிறோம். வேதத்தை பார்க்கிறோம், அந்த வசனம் குறித்து வைத்துள்ளோம், உடனே ஓ அதெல்லாம் எனக்கு தெரியும் என்கிறோம். ஓ அது எனக்கு தெரியும், இந்த வசனத்தை 3 வண்ணங்களை நட்சத்திரம் குறி போட்டு நான் வச்சிருக்கேன், ஓ எனக்கு இது தெரியும். ஒன்று தெரியுமா? பவுல் சொல்கிறார், அந்த அறிவு, மூளை அறிவு நம்மை பெருமையும் மேட்டுமையும் அடையச் செய்துவிடும். ஆனால் அதே சமயம் நாம் எதை செய்து கொண்டு இருக்கின்றோம் என்பதையே கவனிக்க வேண்டும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்.
நான் ஒன்றை செய்தால்தான் அதை அறிந்திருக்கிறேன் என்பதை நான் நிரூபிக்க முடியும். ஒன்றை செய்து காட்டினால்தான் அதை அறிவோம் என்பதை அறிய முடியும். திரும்ப திரும்ப செய்ய வேண்டும். நாம் சரியாக புரிந்து கொள்ளும் வரை திரும்ப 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 கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் நீங்கள் வெவ்வேறுபட்ட மனிதர்கள். நான் உங்களோடு பேச முடியாவிட்டாலும் பலதரப்பட்டவர்களாக காண்கிறேன். ஒரு வருடத்தில் 10 கருத்தரங்குகளில் பலதர மக்களை காண்கிறேன். உங்கள் ஊரை நான் அறியேன், ஆனாலும் நாங்கள் போகும் இடமெல்லாம் கண்டுபிடித்து வந்து விடுகிறீர்கள். நான் போதிக்கும் காரியங்களை என்னை விட அழகாகவே உங்களை சிலரால் சொல்ல முடியும். ஏனென்றால் ஏற்கனவே கேட்டிருக்கிறீர்கள். எப்போது சிரிப்பது, எப்போது கை தட்டுவது என்று தெரிந்தும் அமைதியாக இருக்கிறீர்கள். ஒன்று தெரியுமா? மன உறுதியுள்ள பெருமையற்றவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஒரு போதனையை ஒரு முறை கேட்டுவிட்டால் போதும், புரிந்துவிடும். மறுபடியும் கேட்க தேவையில்லை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? சிலர் இப்படி சொல்லி என்னை வியக்க வைக்கிறார்கள். டிவியில் உங்களை ஒரு நாளைக்கு 3-4 முறை பார்க்கிறேன். காலையில் 4 முறையும் பார்க்கிறேன். நான் நினைப்பேன், ஏன் நான் புரிந்து கொள்ள வேண்டும்? அறிவாளிகள் தெரிந்து கொண்டார்கள். ஒரு முறை கேட்டாலே புரிந்து விடுவது இல்லை என்பதை சிலர் இப்படி சொல்வார்கள். காலையிலையும் பார்ப்பேன், ராத்திரிலையும் பார்ப்பேன். காலையில பார்த்ததை பதிவு செஞ்சுட்டு பிறகு ராத்திரிலையும் வந்து போட்டு பார்ப்பேன். நம் மூளைக்கு எட்டிவிட்டது என்பதால் நமக்கு புரிந்து விட்டது என்றாகிவிடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்வதை நிதானிக்க வேண்டும். நமது பழக்கங்கள் சிலவற்றை இப்போது நாம் பார்ப்போம். வாழ்க்கையை மாற்றும் பழக்கங்கள். முதலாவதாக வேதம் வாசித்து ஜெபம் செய்யும் பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வதை பற்றி ஒரு நிமிடம் உங்களோடு பேசப் போகிறேன். வேதம் சொல்கிறது, ஆதியாகமம் 24:40 ஆபிரகாம் தேவனோடு இயல்பாய் நடந்தான். அருமையானது. ஏதோ அவசிய நேரத்தில் மட்டும் தேவனை நோக்கி கூப்பிடவில்லை. தேவனை புறக்கணித்து விட்டு பிறகு பிரச்சனை என்ற ஒன்று வரும்போது மட்டும் தேவனை நாடி வந்து ஜெபம் செய்யவில்லை. தேவனோடு நடப்பது அவனது பழக்கம். அதுதான் அவனது பழக்க வழக்கம். தினமும் காலையில் நான் செய்யும் முதற் காரியம், இந்த நிலையை அடைய நீண்ட காலம் அதை செய்தேன். என்னை மிகைப்படுத்த விரும்பவில்லை. உங்களைப் போலவே நானும் போராடினேன். நான் காலையில் செய்யும் முதல் காரியம், வேறு எதையும் செய்ய மாட்டேன். ஒரு வருடத்தில் 2 அல்லது 3 முறைதான் அதை செய்யாமல் விட்டிருப்பேன் என்று நினைக்கிறேன். ஏதாவது மிகப்பெரிய காரியம் வந்தால்தான் இதை செய்யாமல் விட்டு விடுவேன். எழுந்து காஃபி குடித்து ஆபீஸில் நான் எப்போதும் உட்காரும் சேருக்கு செல்வேன். எனக்கு பிடித்த 2-3 இடங்கள் உண்டு. மாற்றி மாற்றி செல்வேன், சலிப்படையாமல் இருப்பதற்கு.
சேரில் போய் அமர்ந்து கொள்வேன். வேதம் மற்றும் புத்தகம் வாசிப்பேன். மற்ற இதழ்களை வாசிப்பேன். எதையாகிலும் எழுதி வைப்பேன். குறிப்பிட்ட நேரம் வரை அங்கே இருப்பேன். என்ன செய்வேன் என்று சொல்ல மாட்டேன். நான் செய்வதையே நீங்கள் செய்ய முயற்சிக்க வேண்டாம். ஏனென்றால் நான் இதைத்தான் எத்தனையோ வருடமாக செய்கிறேன் என்று ஒருவர் சொல்ல, புதியதாக கிறிஸ்தவரானவர்கள் அதையே செய்ய முயற்சி செய்வார்கள். அதை செய்ய இவர்களுக்கு கிருபை இருக்காதே. ஆகவேதான் தேவன் நம்மை நடத்தவும் வழிகாட்டவும் நாம் இடம் கொடுக்க வேண்டும். தேவனோடு அதிக நேரம் செலவிட்டால் இன்னும் அதிக நேரம் செலவிட வேண்டும் என்று தோன்றும். 15 நிமிடம் என்று துவங்குவோம், அது 30 நிமிடமாக மாறிவிடும். நம்மை அறியாமலேயே 1 மணி நேரமாக கடந்தோடிவிடும். பிறகு மற்ற காரியங்களை செய்ய வேண்டுமே என்பதால் எழுந்து சென்று விடுவோம். ஒன்றை நன்கு புரிந்து கொள்ளுங்கள், தேவனோடு நேரம் செலவிடாவிட்டால், உங்களை ஒழுக்கப்படுத்திக் கொள்ளாவிட்டால், தேவனோடு தனியாக நேரம் செலவிடும் பழக்கத்தை நீங்கள் உண்டாக்கி கொள்ளாவிட்டால், இயேசு மரித்து நமக்கு இந்த ஜீவனை நாம் அனுபவிக்க முடியவே முடியாது. நம்மால் அனுபவிக்கவே முடியாது. தேவாலயம் செல்வதனால் அது கிடைத்து விடாது. தேவனோடு நேரம் செலவிட வேண்டும். ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். சபைக்கு செல்லுங்கள். உங்கள் சபைக்கு உண்மையாக இருங்கள். இதுதான் மிக மிக முக்கியமானது. சபைக்கு அர்ப்பணித்திருங்கள். ஒரு வாரம் ஒரு சபைக்கும் அடுத்த வாரம் இன்னொரு சபைக்கும் பயணம் செய்ய வேண்டாம். இங்கே எரிச்சல் படுத்தினால் அங்கே போய்விடுகிறோம். பட்டணத்தில் புதிதாக ஒன்று வந்திருக்கிறது, எனவே இதை விட்டு அங்கு போய்விடுகிறோம். தேவ வீட்டில் நாட்டப்பட்டவன் செழித்து ஓங்குவான். ஓரிடத்தில் நடப்பட்டவர்களாய் இருப்போம். இவைகளையும் செய்யலாம். நான் நம்புகிறேன், எதை கேட்டாலும், கருத்தரங்குகளில் எவற்றை கவனித்தாலும், ஞாயிறு ஆலயத்தில் எந்த போதனையை கேட்டாலும் தேவனோடு தனியாக நேரம் செலவிட வேண்டும். அங்கேதான் நம் வாழ்க்கை ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஏனென்றால் யார் எதை செய்தாலும் பரிசுத்த ஆவியானவரே முதன்மையான ஆசிரியர். குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட விதத்தில் இருப்பது மட்டுமே ஜெபம் அல்ல. ஜெபம் என்றாலே கைகூப்பி ஜெபிக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. ஜெபம் என்றாலே முழங்கால் படியிட வேண்டிய அவசியமும் அல்ல. அப்படி செய்வது தவறான காரியமும் அல்ல. ஜெபிக்கையில் கண்ணை மூட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கண்களை திறந்து கொண்டும் ஜெபம் செய்யலாம். மத சடங்குகளைப் போல ஆக்கிக் கொண்டோம். நாம் சற்று கவனமாக இருக்காவிட்டால் நாம் எங்கும் எப்போதும் எப்படியும் ஜெபிக்கலாம் என்ற வெளிப்பாட்டை அது திருடிவிடும். தினமும் சுவாசிப்பதைப் போல நாள் முழுவதும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒன்றை மத சடங்காக மாற்றிவிடும் போது அது நம் பிராணனை வாங்கி விடுகிறது. இது தெரியுமா? ஒன்றை கட்டளையாக்கும் போது மத சடங்காக்கி இதை செய்தே ஆக வேண்டும் என்று நினைக்கும் போது அது நம்முடைய ஜீவனை உறிந்து விடுகிறது. நாம் ஜெபம் செய்யவே தேவையில்லை. வேண்டுமென்றால் வாழ்நாள் முழுவதும் பிரச்சனையில் இருந்து கொண்டும் நீங்களாகவே அதை தீர்க்க முயன்று கொண்டும் வாழ்ந்து முடித்து விடலாம். ஜெபிக்க தேவையில்லை. ஆனால் வெற்றியோடு வாழ வேண்டுமென்றால் ஜெபம் என்னும் ஸ்லாக்கியம் இருக்கிறது. அகில உலகின் வல்லமையும் உதவியும் வேண்டுமானால் ஜெபம் என்னும் சந்தர்ப்பம் இருக்கின்றது.
திறமை வாய்ந்த கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் பல முக்கிய பழக்கங்களை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டியது மிக அவசியம். அதில் ஒன்று தேவனோடு ஐக்கியமாக நேரம் செலவிட வேண்டியது ஆகும். இது வாழ்க்கையை மாற்றும். இதை செய்வது உங்களுக்கு கடினமா? இது உங்களுக்கு கடினமானது அல்ல. அனைவருக்குமே இந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நாம் தேவனோடு நேரம் செலவிடாதபடிக்கு சாத்தான் நம்மை தடுப்பது சகஜமான ஒன்றுதான். ஏனென்றால் நாம் தேவனோடு நேரம் செலவிடுவதனால் திறமை வாய்ந்தவர்களாகவும் செழிப்பு உள்ளவர்களாகவும் வல்லமை நிறைந்தவர்களாகவும் மாறிவிடுவோம் என்பதை அறிவான். தினமும் தேவனோடு நேரம் செலவிடுவோம். இன்று செய்ய வேண்டிய காரியத்தை நாளை நீங்கள் செய்ய முடியாமல் போய்விடலாம். இன்றே தீர்மானம் எடுத்துவிட்டால் நாளை அந்த காரியத்தை குறித்து வருத்தப்படவே வேண்டாம். நான் நினைக்கிறேன் இந்த தகவலை பெற்றுக்கொண்டு இந்த போதனையை மீண்டும் மீண்டும் நீங்கள் கேட்டால் பெருத்த மாற்றம் அடைவீர்கள்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.